இங்கே பாருங்கள், நம்ம சைட்டினுடைய வீடு. இது கிணறு. அப்படியே இது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து பக்கத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 100 அடி, கிட்டத்தட்ட 100, 150, 120 அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். இது road touch, on road touch. இதுக்கு பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா எதிர்க்கு ஃபுல்லாக வயல் தான். இங்கே பாருங்கள் சார், இது வந்து இதான் சார் நம்ம சைட்டு. இதுதான் சார் வீடு. நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் சார். எல்லாமே எல்லாமே கல்லில் தான் பொச்சிருக்காங்க. இது தென்னை மரம், ஆல்ரெடி தேங்காய் இருக்குது. இது ஒரு தென்னை மரம். இதுதான் சார் நம்ம அந்த வீடினுடைய அமைப்பு, பேக் சைடு. இது ஒரு தென்னை மரம் சார். இதுதான் சார் கிணறு. கிணறு சூப்பராக இருக்குது சார். இது வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள் சார். இது நம்ம இதுதான். இந்த தேக்க, இந்த பாதாம் மரம்லாம் இதில் தான் வருது.
நம்மளுக்கு தான்.
அதான்.
ஒரு மகன் என்னோட வரலண்ணா. பார்த்து.